அக்கா, எங்க கவியும் பவியும் ஆளைய காணோம்.
அதை ஏன் சின்ன பொண்ணு கேட்குற? காலையிலேருந்து ஏகப்பட்ட வேலை, ஒருத்தையும் ஒரு வேலை செஞ்சு கொடுக்கறதில்ல. நான் எத்தனை தான் செய்யறது? சொன்னா அவங்க அப்பாவுக்கு கோவம் வந்துடுது. எதுவும் அவங்க பிள்ளைகளை பற்றி வாயை திறக்கறக்கே இல்லை.
அதுக்கு எதுக்குக்கா இவ்வளோ கோவப்படுறீங்க? எல்லா கல்யாணம் இன்னொரு வீட்டுக்கு போனா செஞ்சுதான் ஆகணும்.
நானும் அப்படிதான் நினச்சேன். ஆனா இவங்க போற போக்க பார்த்தா இவளுக்கு நாங்கள் இப்போதைக்கு கல்யாணம் பண்ண மாட்டோம்னு நினைக்கிறேன். கவி வேலைக்கு போயிட்டு இருக்கா, பவி இன்னும் ஒரு வருஷம் காலேஜ் இருக்குது. இவ எப்போ படிச்சு முடிச்சு எல்லாம் கல்யாணம் பண்ணி வைக்கிறது? அவங்க அப்பா பிள்ளை எப்போ விருப்பப்படுதோ அப்போ பண்ணிக்கலாங்கிறாரு. நான் என்ன சின்ன பொண்ணு பண்ண முடியும்?
எல்லாம் போக போக சரியா இருக்கா. கல்யாணம் கூடி வந்ததுன்னா அதெல்லாம் யார் தடுத்தாலும் நிற்காது. சரியா சொன்ன. நம்ம நினைக்கிற மாதிரி எதுவும் நடக்காது. நடக்கணும்னு இருக்கிறத நம்மளால மாற்றவும் முடியாது.
அண்ணா, என்ன திடீர்னு ஒரு ஃபோன் கூட பண்ணாம இத்தனை நாள் கழிச்சு வந்திருக்கீங்க? வாங்க வாங்க உட்காருங்க.
உங்களையெல்லாம் பார்க்கணும்னு தோணுச்சு. தோணுன உடனே கிளம்பி வந்துட்டேன். நீங்க தான் ஊர் பக்கமே வரதில்ல. நானும் அப்படியே இருக்க முடியுமா?
அண்ணே, அப்படியெல்லாம் இல்லை. உங்களுக்கு தான் அவரை பற்றி தெரியும்ல. அவருக்கு இங்கே வேலையே சரியா இருக்குண்ணா. அவருக்கு கடையில் சாப்பிட்டாலும் ஒத்துக்காது. அவரை விட்டுட்டு அதனால என்னால் வரவும் முடிய மாட்டேங்குது. சரி நீங்கள் வாங்க. ஊரில் அண்ணி எல்லாம் சௌக்கியமாக இருக்காங்கல்ல?
எல்லாம் சௌக்கியமா இருக்காங்க. ஆமா, மாப்பிள்ளை எங்க? பொண்ணுங்களையும் காணோம்.
அதை ஏன் கேட்குறீங்க? சரி உட்காருங்க, அதை பற்றி பொறுமையாக பேசிக்கலாம். நான் போய் காஃபி எடுத்துகிட்டு வரேன். ஐயோ, எங்கள் அண்ணன் எவ்வளோ நாள் கழிச்சு இங்கே வந்திருக்காரு. அவரை பார்த்ததுல எனக்கு எவ்வளோ சந்தோஷம். என் ஞாபகம் இல்லாமல் என்னை தேடி வந்திருப்பாரு. இதை இதை உடனே அவருக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். அவரும் கேட்டால் ரொம்ப சந்தோஷப்படுவார்.
இவ எதுக்கு சும்மா ஃபோன் அடிச்சுட்டே இருக்கா? என்னன்னு தெரியலையே. என்ன என்னம்மா, எதுக்கு இத்தனை தடவை கால் பண்ணிட்டே இருக்க? ஒரு தடவை கால் எடுக்கலைன்னாவே புரிஞ்சுக்கணும், முக்கியமான வேலையா இருப்பேன்னு.
ஏங்க, நான் எத்தனை தடவை கால் பண்ணுறேன்னா அப்போவே நீங்கள் புரிஞ்சுக்கணும்ல. என்னது முக்கியமான விஷயமா இருக்குங்கிறத இவ கால் பண்ணுறானே. உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயங்க.
என்னது?
இங்க எங்கள் வீட்டுக்கு யார் வந்திருக்காங்கன்னு தெரியுமாங்க? எங்கள் அண்ணன் வந்திருக்காரு. என்னங்க சந்தோஷத்தில் வாய் பேச முடியாமல் இருக்கீங்களா? அவ்வளோ சந்தோஷமா உங்களுக்கும்? எனக்குங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத்தனை வருஷம் கழிச்சு எங்கள் அண்ணனை பார்த்ததுல எனக்கு எனக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா?
சரி சரி, நான் வந்தது எல்லாம் பேசிக்கலாம். நான் முக்கியமான மீட்டிங்ல இருக்கேன், அப்புறம் கூப்பிடுறேன்.
ஆ சரிங்க சரிங்க, எனக்கு புரியுது. சரிங்க, நீங்கள் பார்த்துட்டு சீக்கிரம் வாங்க. சரி, நான் வச்சிடறேன்.
இப்ப இவன் எதுக்கு இங்க வந்திருக்கான்? இவன் முதல்லயே பிரச்சனை பண்ணாம போக மாட்டான். இப்ப ஏதாவது வந்திருக்கானா கண்டிப்பா ஏதாவது பிரச்சனையை தூக்கி மடியில வச்சுக்கிட்டு தான் வந்திருப்பான்.
அண்ணாக்கு முதல்ல ஒரு டீ போட்டு கொண்டே கொடுப்போம். அவர் இன்னைக்கு வாய்க்கு ருசியாக சிக்கனு மட்டனு மீன் எல்லாம் செஞ்சு கொடுக்கணும். அவர் வயிறார சாப்பிட்டு எவ்வளோ நாளாயிருக்கும், அதுவும் என் கையால்.
அக்கா சரி நீங்க பாருங்க, உங்க அண்ணனை ரொம்ப நாள் கழிச்சு பார்த்துருக்கீங்க. சரி நான் கிளம்புறேன்.
அட இரு சின்ன பொண்ணு, கொஞ்ச நேரம் இருந்து பேசிட்டு போலாம். ஏன் அண்ணா உனக்கு அண்ணன் மாதிரி தானே?
அதெல்லாம் சரிதாக்கா, ஆனா என் வீட்டுக்காரு பசி தாங்க மாட்டாரு. நான் போய் அவர் வரதுக்குள்ள சாப்பாடெல்லாம் செய்யணும். சரி நான் கிளம்புறேன்.
அப்படியா? சரி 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 நீ கிளம்பு, நாம எதா இருந்தாலும் அப்புறம் பேசிக்கலாம்.
ஆ சரிக்கா.
அண்ணே இந்தா காஃபி.
ஆம்.
ஏன்னா மதனையே கூட்டிட்டு வந்திருக்கலாம்ல, அவங்கள பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு. அவங்க இங்க வந்திருந்தா எங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
அட நான் என்ன கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு நினைக்கிறேன். என்ன பண்றது, அங்கேயே கொஞ்சம் சூழ்நிலை சரியில்லை. எல்லாம் போக போக சரியாயிரும்.
என்ன இன்னும் அம்மா என் மேல கோவமா தான் இருக்கா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வயசாக வயசாக எல்லாம் இருக்கிறது தானே, எல்லாம் போக போக சரியாயிரும்.
அண்ணா இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் போக போக சரியாக நானே பார்த்துட்டு இருக்கிறது. லவ் பண்ணி கல்யாணம் பண்ணது ஒரு தப்பா? இப்போ நான் அவரோட சந்தோஷமா மூணு பிள்ளைய பற்றி நல்லா தானே இருக்கேன். அதையே அம்மா புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க.
அம்மா இப்போ முதல்ல மாதிரி இல்லை, பலர் ரொம்ப மாறிட்டாங்க. உன்னை அடிக்கடி கேட்குறாங்க, உன்னை பார்க்கணுன்னு போல இருக்குன்னு சொல்கிறாங்க. அதான் சரி உன்னால் அங்கே வர முடியுமான்னு கேட்டுட்டு போக தான் வந்தேன்.
என்னண்ணா சொல்ற? அம்மாக்கு உடம்பு சரியில்லையா?
ஆமாம் வயசாகுதுல்ல, வயசாக ஆக எல்லாம் அப்படிதான். கோவம் குறைஞ்சு பேரம்பேத்திகளை பார்க்கணுன்னு அவங்களுக்கு ஆசையாக இருக்கும்ல. அதனால தான் சரி மாப்பிள்ளைட்டையும் பார்த்து ஊருக்கு வாங்கன்னு சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். அட என் மருமகளை பார்த்து எத்தனை வருஷம் ஆச்சு, சின்ன பிள்ளையில பார்த்தது, எப்படி வளர்ந்துட்டா. ஏத்தா எப்படி நல்லா இருக்கியா?
என்ன கவி அப்படியே மூஞ்சியை பார்த்துட்டே நிக்கிற? எப்படி இருக்கேன்னு கேட்டா நல்லா இருக்கேன்னு பதில் சொன்னோம்ல.
அதெல்லாம் சரி, யாரு என்னன்னு தெரியாதவங்ககிட்ட நீ தானே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்க. அதான் உன்னை பார்த்தேன். நீ பேச சொன்னா நான் பதில் சொல்றேன், இல்லாட்டி நான் பாட்டுக்கு உள்ள போறேன்.
வாய் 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 குழுப்பு அப்படியே இருக்கு. எல்லாம் உங்க அப்பா கொடுக்குற இடம். வரட்டும் அப்புறம் பாத்துக்கிறேன்.
சரி சரி விடுமா, அவ இத்தனை வருஷம் கழிச்சு என்னை பார்க்கறா. சின்ன பிள்ளையில நான் பார்த்தது, எனக்கே அடையாளம் தெரியல, அவளுக்கு எப்படி தெரியும்?
அண்ணா அவளை நீ தப்பா நினைச்சுக்காத. அவ சின்ன பிள்ளையில இருந்தே அப்படிதான். ஏதா இருந்தாலும் மனசுல பட்டதை வெடுக்குன்னு சொல்லிடுவா.
இதுல மனசுல நினைக்க என்ன கருத்தமா இருக்கு? சின்ன வயசுல நீயே அப்படிதான் இருந்த. இவளை பாக்கறக்கு அப்படியே உன்னை பாக்குற மாதிரி இருக்குது.
அண்ணா நீங்க ரெண்டு நாள் இங்க இருந்துட்டு தான் போகணும். உடனே கிளம்புறதுக்கு கண்டிப்பா நான் விட மாட்டேன்.
இல்ல கருத்தம்மா, அங்க உங்க அண்ணியால எல்லாமே எடுத்து போட்டு செய்ய முடியாது. அம்மாவை பாத்துக்க வேற ஒரு ஆள் வேணும். அவ ஒருத்தி சீரழிஞ்சிட்டு இருப்பா. நான் கிளம்புறதா நல்லது.
மாமா, இன்னைக்கு ஒரு நாள் தங்கிட்டு காலையில கிளம்பிக்கலாம். உடனே கிளம்பாட்டி என்ன? அத்தை இன்னைக்கு ஒரு நாள் சமாளிச்சுக்குவாங்க, நீங்க இருந்துட்டு போங்களேன்.
சரிம்மா.
பாத்தியா, தங்கச்சி சொல்லி கேட்கல, ஆனா மருமக சொன்னோடனே சரின்னு தலையாட்டுற. சரிண்ணா சரி, நீ உள்ள வந்து ரெஸ்ட் எடு வா.
அட கருத்தம்மா அவங்க அண்ணன் மேல இருக்க பாசத்துல நைட் இருக்க சொல்லிட்டானா? எதுக்கும் கவிட்ட கொஞ்சம் சொல்லி வைக்கணும்.
என்ன அப்பா திடீர்னு கால் பண்றாரு? சொல்லுங்கப்பா.
அம்மா கவி, அங்க உங்க மாமா வந்திருக்கானா?
ஆமாப்பா, இப்பதான் அம்மா உள்ள கூட்டிட்டு போறாங்க. இன்னைக்கு நைட்டு இங்கே தான் தங்க போறாராம். ஏன், ஏதாவது பிரச்சனையாப்பா?
சரியா போச்சு, அதான் பிரச்சனையை தங்க வச்சிட்டீங்களே, நீ என்ன பிரச்சனையான்னு கேட்க போற? கவி, அந்த ஆளு வாயை வச்சுட்டு சும்மாவே இருக்க மாட்டான், கண்டதை பேசிட்டே இருப்பான். தேவையில்லாம குடும்பத்துக்குள்ள பிரச்சனையை கொண்டு வருவான். இதனாலதான் உங்க பாட்டிக்கும் எங்களுக்கும் பேச்சுவார்த்தை நின்று போச்சு. எல்லாத்துக்கும் காரணம் உங்க மாமன் தான்.
என்னப்பா சொல்றீங்க? இன்ன வரைக்கும் மாமா நல்லா தான் பேசிட்டு இருந்தாங்க. அம்மா அவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க. நீங்க என்னமோ இப்படி சொல்றீங்க.
கவி, எல்லாம் உனக்கு போக போக புரியும். நீயும் உங்க அம்மாவும் பார்த்து உங்க மாமாட்ட பேசுங்க.
ஆ சரிங்கப்பா. என்ன அம்மா இவ்வளோ சந்தோஷமா இருக்காங்க, ஆனா அப்பா இப்படி சொல்றாங்க.
டேய் மச்சான், நீ உண்மையிலேயே பெரிய ஆளுதான் போ. எப்படிடா உங்ககிட்ட மட்டும் உங்க அம்மா இவ்வளோ காசு கொடுத்துட்றாங்க? எங்க வீட்டில் எங்க அப்பா தான் இருக்கிறாரே, அஞ்சு பத்துன்னு கேட்டா கூட ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்பாரு. ஆனா உண்மையிலேயேடா நீ ரொம்ப கொடுத்து வச்சவன் தெரியுமா? <laughs> அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா. எங்க அம்மா என் மேல ரொம்ப பாசமா இருக்காங்க, அதனால நான் கேட்குறப்பெல்லாம் காசு கொடுத்துட்றாங்க, அவ்வளோதான்.
என்ன வேணா சொல்லுடா, பாசமா இருந்தா மட்டும் காசு கொடுத்துருவாங்கன்னு இல்லை. உனக்கு தெரியுமா, இன்னைக்கு நைட்டு நான் வெளியே போறேன்னு சொன்னதுக்கே எங்க வீட்டில் பெரிய சண்டை வந்துடுச்சு.
நீ சொல்றதெல்லாம் சரிதான் குணால். ஆனா கிறிஷுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா அவனுக்கு தான் அம்மா அப்பா யாரும் இல்லையே. <laughs>
<laughs> ஏய் கிரிஷ், விளையாட்டுக்கு சொன்னதையெல்லாம் சீரியஸ் எடுத்துக்குவியா? வா.
டேய் மச்சான், கிரிஷ், டேய் எதுக்குடா அப்படியெல்லாம் பேசுறீங்க? அவனுக்கு யாரும் இல்லைங்கிறத விளையாட்டு கூட பேசினா அவனுக்கு மனசு கஷ்டமா இருக்காதா? நீங்க பேசினது எனக்கே சுத்தமா பிடிக்கலடா. இல்ல மச்சான், சும்மா விளையாட்டுக்கு எப்பவும் போல கலாய்ச்சேன், அவ்வளோதான். நீ என்ன வேணா சொல்லு, ஆனா எனக்கு இது சுத்தமா பிடிக்கல.
சரி சரி, நம்ம மூடை ஸ்பாயில் பண்ணிக்க வேண்டாம். நைட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம், ஓகே தானே?
டேய் மச்சான், இதுக்கெல்லாம் நீ டென்ஷன் ஆகாதடா. கிரிஷ் எங்க போயிட போறான்? எங்க போனாலும் திரும்ப நம்ம கிட்ட தான் வந்து நிப்பான். நீ எதுவும் ஒரி பண்ணாத, உட்காரு முதல்ல. நம்ம அன்னைக்கு செலிப்ரேட் பண்றோம், அவ்வளோதான். என் வழியை அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. அம்மா அப்பா இல்லைன்னா எவ்வளோ கஷ்டம்னு அவங்களுக்கு எப்படி தெரிய போகுது? அம்மா அப்பாட்ட காசு வாங்கி அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நான் என் படிப்பு செலவுக்கு நானே சம்பாரிச்சு கட்டிட்டு இருக்கேன். எனக்கு ஒரு மடி இல்லை, எனக்குன்னு யாருமே இல்லை. எனக்கு ஏதாவதுனா கூட ஒரு சொட்டு கண்ணீர் விட கூட ஆள் இல்லை.
கிரிஷ்,
பவி, இவர் யாருன்னு உனக்கு தெரியுமா?
ஏய், இவர் உனக்கு தெரியாதாடா? கிரிஷ இவருக்கு பயங்கரமான கேர்ள்ஸ் ஃபேன் அதிகம். எங்க காலேஜ்லயே ரொம்ப ஹேண்ட்ஸமான பையனா இவர் தான்.
ஆ, என்ன எங்கிட்டயே அவரை பார்த்து ஹேண்ட்ஸமான பையங்கிற? அப்பாட்டையும் அம்மாட்டையும் சொல்லட்டுமா?
இதுல என்னடா இருக்கு, நீ கொஞ்சம் தள்ளு.
ஐயோ, இவ போற பார்க்க பார்த்தா நம்மளுக்கு தேவையில்லாத பிரச்சனை வந்துடும் போலயே. கடைசியில அப்பா என்ன சொல்லுவாரு? தேவையில்லாம என் புள்ளைய கூட்டிட்டு போய் பிரச்சனையில மாட்டி விட்டியேன்னு என்னதான் கேட்பாரு. இவள
ஐயோ, எதுக்குடா என்ன அடிச்ச?
நீ பேசின வரைக்கும் போதும், பேசாம என் கூட வா, வா வீட்டுக்கு போலாம்.
கையை விடுடா முதல்ல.
பேசாம வா பவி.
பாவம் கிரிஷ், என்னாச்சுன்னு தெரியலையே.